Hello friends, welcome to drone Sanjaykanth channel. நாம் இன்றைக்கி எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சனிக்கிழமை பௌர்ணமி. நாங்கள் வந்து பாம்பன் சாமி கோயிலுக்கும் போனோம். நம்ம மருதீஸ்வரர் கோயிலுக்கு ஃபஸ்ட்டு போயிட்டோங்க. ஏன்னா அங்கே வந்து நைட்டு எட்டு மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் கல்யாண உற்சவம் நடக்க போகுது. கொஞ்சம் அதையும் பார்த்துட்டு நம்ம நைட்டு ஸ்டே பண்ணுறதுக்கு பௌர்ணமி பூஜைக்கு பாம்பன் சாமி கோயிலுக்கு போக போகிறோம். யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்க திருவான்மியூர் பஸ் ஸ்டாண்டு இறங்கி அங்கேயே மருதீஸ்வரரை பார்த்துட்டு அங்கேருந்து நடக்கிற தொலைவு தான் பாம்பன் சாமி கோயில். ரெண்டு கோயிலும் பார்த்துட்டு போங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு, பக்கமாக தான் இருக்கும் கோவில்கள். நாங்கள் வந்து நேராக போயிட்டு ஃபஸ்ட்டு போகிறப்ப பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு எல்லோரும் உற்சவத்துக்கு உட்கார்ந்துருந்தாங்க, கூட்டம் அதிகமாக இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரிசை எடுத்துகிட்டு போகிறாங்க. சாமி கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி வரிசை எடுத்துகிட்டு போவோமோ அதே மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். சூப்பராக வஸ் வரிசைலாம் எடுத்துகிட்டு போனாங்க. நிறைய வரிசை கொண்டு போனாங்க. அது என் எவ் எவ்வளோ பேர் தான் எடுத்துகிட்டு போவாங்கன்னு தெரியல. எடுத்துன்னு போயிட்டு மேலதாளத்தோட அழகாக தியாகராஜருக்கும் திரிபுர சுந்தரி அம்மனுக்கும் கல்யாணம் ஆச்சு. அந்த கல்யாண வீடியோ வந்து நம்மளால் போட முடியல, காப்பிரைட் ப்ராப்ளம் வருது. அது முடிஞ்சவுடனே பத்தரை மணிக்கா வந்து திரிபுர சுந்தரி அம்மன் வந்து நடன காட்சி, பதினெட்டு வகையான நடனமாக. நான் வந்து ஒரு சிலதை காமிக்கிறேன், ஏன்னா எங்களுக்கு இங்கேயே கொஞ்சம் டைம் எடுத்துடுச்சு. அந்த நடனம் பாருங்கள், என்னென்ன முறையில் எப்படி ஆட்டி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணாங்க. சாமியை டான்ஸ் ஆடுற மாதிரி சூப்பராக இருந்தது. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் பாம்பன் சாமி கோவிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் யாராவது புதுசாக பாம்பன் சாமி கோயிலுக்கு போகிறீங்கன்னா பௌர்ணமி பூஜைக்காக இருக்கட்டும், நீங்கள் எப்போ அந்த கோவிலுக்கு போகிறதா இருந்தாலும் நம்ம வந்து இந்த ஊதுபத்தி இருக்குது பாருங்கள், பத்து ரூபா பாக்கெட்டோ நம்ம நல்லா ஒரு ரெண்டு மூணு பேக்கெட் கூட கொண்டு போகலாம். அங்கே நம்ம போய் பார்க்கறது பாம்பன் சாமி தாத்தாவோட சமாதி தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். அந்த சமாதியை பார்த்துட்டு தான் நம்ம போயிட்டு, அவர் ஒரு முருகரோட பக்தர், அவர் அவருக்காக சமாதி கட்டின இடத்துல முருகரையும் வச்சுருக்காங்க. அப்போ வந்து நம்ம அந்த ஊதுவத்தி அவர்கிட்ட காமிச்சிட்டு அங்கே வச்சுட்டு வேணுன்றவங்க அங்கே தீபம்லாம் அங்கே தான் போடுவாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு நம்ம முருகரை பார்க்கலாம். நீங்கள் புதுசாக வரவங்க எல்லாருமே நிறைய கற்பூரமும் ஊதுபத்தியும் எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா பௌர்ணமி பூஜைக்கு வந்து நம்ம நம்ம கையால் நம்மளே வந்து கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிடலாம். அது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதை நம்ம பார்க்கறதுக்கும் அதை செய்யறதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் போகிறதுக்கு ஒரு பத்தே முக்கால் அது மாதிரி ஆயிடுச்சு. போனோடனே நாங்கள் போகிறப்ப கொஞ்சம் கம்மியாக தாங்க இருந்தது கூட்டம். அப்புறம் போக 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 பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணி மாதிரியே தெரியல, சரியான கூட்டம் வர ஆரம்பிச்சிது. ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு ரவுண்டு போயிட்டு எல்லா சாமியும் அப்படியே சுற்றி பார்த்துட்டு பிரசாதங்கள் நிறைய கொடுத்தாங்க. அதெல்லாம் வாங்கி கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா திரும்பவும் வந்து தான் நாங்கள் அந்த பாம்பன் சாமி சமாதி அந்த சாமியாண்ட வந்தோம். ஏன்னா நமக்கு வந்து நைட்டு ஃபுல்லாக நம்ம அங்கே தான் இருக்க போகிறோம். அதனால் பொறுமையாக பார்த்துட்டு பொறுமையாக நாங்கள் எல்லாத்தையும் பொறுமையாகவே செஞ்சோம்.
அடுத்தது வாங்க முருகரை பார்க்கலாம். இங்கே வந்து முருகரை போய் பார்த்தோம். இப்போ கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. இது பதினோரு மணி, ஆனால் பன்னெண்டு மணி ஆக ஆக அங்கேயே வந்து நல்லா பெட்ஷீட்லாம் போட்டு படுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போது ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு பூஜை நடக்கும். அந்த பூஜை முடிஞ்ச உடனே அந்த கோயில் நடைய மட்டும் சாத்துவாங்க. ஆனால் கோவில் உள்ள எல்லாருமே அங்கே தான் தூங்கிட்டு இருப்பாங்க. நமக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்கிறவங்க மனசில் நினச்சி நம்ம இதை மாதிரி மூணு வாரம் மூணு மாதம் வரும் அப்படின்னு பௌர்ணமிக்கு நம்ம மனசில் நினச்சோம்னா நமக்கு வந்து அது உண்மையாக நடக்குது. அது எனக்கு நடந்திருக்கு. இப்போ நாங்கள் போகிறப்பே பாருங்கள், யார் எப்போ போகிறாங்களோ, இப்போ நைட்டு ஸ்டே பண்ண முடியாதவங்க வந்து கொஞ்ச நேரம் இருக்கிறவங்க கூட அங்கே கோபுரம் மாதிரி கட்டி அங்கே வந்து கற்பூரம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு போயிடுவாங்க. நாங்கள் வந்து பன்னிரெண்டு மணிக்கு பூஜைக்கு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணோம். அதனால் போயிட்டு முருகரை பார்த்துட்டு இந்த பாம்பன் சாமி தாத்தா சமாதி இருக்குது பாருங்கள், அதுக்கு பின்பக்கமாக தான் நம்ம வந்து ஊதுவத்தி ஏற்றினோம். நான் ஒரு ரெண்டு பேக்கெட் அளவுக்கு எடுத்துகிட்டு போனேன் ஊதுவத்தி. ஒரு பேக்கெட் இங்கே வச்சுட்டோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு பாம்பன் சாமி சமாதி பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோலாம் ரொம்பவே கஷ்டப்பட்டு தாங்க எடுத்தேன். இதுதான் பாம்பன் சாமி தாத்தா, அவர் தான் அவரோட சமாதி தான். அவர் முருகரோட பக்தராக இருந்ததுனால அவருக்காக இந்த இடம் பாருங்கள், அவரோட உண்மையான சமாதி அதுதான் பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. இந்த தாத்தாவோட சமாதிக்கு வந்து எல்லாமே நல்லபடியாக நம்ம கேட்குறது நடக்குதுன்னு எனக்கு ரொம்பவே தெ ரொம்பவே நான் அனுபவிச்சிருக்கேன். அதை நீங்களும் இந்த இதை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வாங்க. பௌர்ணமி பூஜைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பஸ் ஸ்டாண்டு பக்கமாக தான் இருக்குது கோவில். மருதீஸ்வரியும் பார்த்துட்டு நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு விடிய காலையில் கிளம்பி போயிடுங்க. நாங்கள் இப்போ பதினொன்று ஐம்பத்தஞ்சு ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் இருக்க முன்னாடி நாங்களும் அதை கோபுரமாக கட்டி கொஞ்சமாக ஊதுவத்தி ஒரு பேக்கெட் இங்கே ஒரு பேக்கெட்டு அதை கொஞ்சம் அப்படியே சுற்றி வச்சுட்டு நம்ம ஒரு பன்னெண்டு மணி பூஜை முடிகிற வரைக்கும் நாங்களும் கற்பூரத்தை காமிச்சிட்டே இருந்தோம். நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமை பௌர்ணமி வந்தால் போகிற மாதிரி பார்ப்போங்க. வீக் டேஸில் வந்ததுன்னா நமக்கு காலையில் ஆஃபீஸ் கிளம்ப முடியாது. இந்த முறை சனிக்கிழமை வந்ததுனால நம்ம போயிட்டு இருந்துட்டு காலை நாங்கள் என்ன பண்ணோம், சாமியை வந்து பன்னெண்டு மணிக்கு பார்த்துட்டு திரும்பவும் சாமியை ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு ஒரு மணிக்கு மேலே கோயிலை விட்டு கிளம்பிட்டோம். ஒரு ஒன்றரை ரெண்டுக்கெல்லாம் நாங்கள் வீட்டுக்கே போயிட்டோம். வேணும்னா நைட்டு ஃபுல்லாக இருந்துட்டு விடிய காலைல கூட நம்ம போகலாம். பஸ்ஸில் வரவங்களுக்கு பஸ்ஸெல்லாம் கிடைக்காது. அப்படி இருக்கிறவங்க விடிய காலையில் கூட கிளம்பி போய்க்கலாம். நம்ம வண்டியில் வந்ததுனால நாங்கள் வந்து சரி மணி ஒரு மணிக்கு மேலே வந்து அந்த கோயில் சாமியை அந்த பூஜை முடிஞ்ச உடனே பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. பூவெல்லாம் கொடுப்பாங்க, அபிஷேக பூ பால்லாம் தருவாங்க. அதையும் கொஞ்சம் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
பௌர்ணமி பூஜைக்கு வந்து ரொம்ப சிறப்பான கோவில். நீங்கள் உங்களுக்கு யாருக்காவது வேண்டுதல் இருக்குன்னா நீங்கள் இப்படியே பார்த்து கூட வேண்டிக்குங்க. உங்களுக்கு எல்லாம் நிறைவேறுச்சுன்னா நீங்கள் வந்து பாம்பன் சாமி கோயிலில் ஒரு வாரமோ இல்லை மூ ஒரு மாதமோ இல்லை மூணு மாதமோ வந்து பிளான் பண்ணி இருந்துட்டு போங்க, கண்டிப்பாக நடக்கும். இங்கே வந்து ஒரு பெரிய, இதுக்கு முன்னாடி முருகர் இருந்தார். முருகர் எடுத்துகிட்டு முருகரோட ஒரு சிலையை வச்சுட்டு இங்கே ஒரு சொற்பொழிவு மாதிரி நடத்துனாங்க. இது வந்து ஏன்னா யாரும் தூங்காமல் கொஞ்ச நேரம் முருகரை பற்றி பேசணும் அப்படின்றதுக்காக ஒரு பக்கம் இந்த சொற்பொழிவு நடந்துகிட்டே இருக்கும். படுத்து தூங்குறவங்க ஒரு பக்கம் தூங்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கூட்டம் பன்னெண்டு மணி மாதிரியே இருக்காது, அவ்வளோ கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த கோவிலுக்கு வர ஆரம்பித்தவங்க கண்டிப்பாக கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருப்பாங்க. அடுத்த அடுத்த மாதம் வந்து சித்ரா பௌர்ணமி இன்னும் ரொம்பவே விசேஷமாக இருக்கும். நாங்கள் அடுத்த மாதமும் போகலான்னு தான் இருக்கோம். என்ன பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் மே மாதன்றதுனால எங்களுக்கு வந்து கொஞ்சம் லீவ் இருக்கும் ஸ்கூல்லாம், அதனால் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நான் போடுற வீடியோலாம் பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அவனை அப்படியே இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா முருகர் அருள் எல்லாருக்கும் ரொம்பவே கிடைக்கட்டும். நீங்கள் வேண்டுறது எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு நானும் சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.